அந்நிய பாஷை பேச பேச உங்களோட சரீரம் என்னன்னா ரெனியூ ஆகிட்டே இருக்கும், புதுப்பிக்கப்படும். உங்கள் சரீரத்தை நீங்க கட்டி எழுப்ப முடியும். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை என்னதென்று அறிவார். 26 சொல்லுகிறார், நாம் வேண்டிக் கொள்வது இன்னதென்று அறியாதிருக்கும் பொழுது அந்தபடி ஆவியானவருடைய பலவீனங்களில் உதவி செய்கிறார். வேதத்தில் அந்த பலவீனம் சொல்லப்பட்ட வார்த்தை பெரும்பாலும் 95% மேலாக சரீர பலவீனத்தை தான் வேதம் பேசுகிறது. நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தான் இருக்கிற அந்த பலவீனங்கிறது சரீரப்பிரகாரமான பலவீனம் குறித்து தான் பிரதானமாக வேதம் பேசுகிறது. பலவீனம்னு சொல்லும் பொழுது சில சரீர பலவீனம் அடையுதுன்னு வச்சுங்களேன், ஜெபிக்கணுங்கிற எண்ணமே வராது. ஜெபிக்கிற எண்ணம்னு வராது, பைபிள் வாசிக்கணுங்கிற எண்ணம் வராது, ஒரு வார்த்தையும் மேலும் நமக்கு சுவராஜ்யமே இருக்காது. சுவராஜ்யமா இது ஒரு சுவாராஜ்யம் இருக்காது, அந்த ராஜ்யமே இருக்காது, ஆர்வமே இருக்காது. ஏன்னா வசனத்தை ஆமாம் அவர் சொல்லுவார், ஆயிரம் சொல்லுவார் அப்படின்ட்டு நமக்கு அந்த ஆர்வமே போயிடும். ஆவியானவர் எப்பவுமே ஆர்வமாக தான் இருப்பார். உங்கள் மனது தான் சோர்ந்து போகும், சரீரம் தான் சோர்ந்து போகும், ஆவி எப்பவுமே உற்சாகம் உள்ளது. ஆவியான எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பார், துடிப்பாக இருப்பார் அவர். இப்போ சரீரம் பலவீனம் அடையும் பொழுதும் ஜெபிக்கணுங்கிற எண்ணம் வராது, மனது சோர்ந்து போகும்போதும் ஜெபிக்கணுங்கிற எண்ணம் வராது. மனது சோர்ந்துருது, இல்லாட்ட மனதில் ஞாபகம் மறதி வருது, அந்த நேரத்திலையும் நீங்கள் ஜெபிக்கணுங்கிற எண்ணம் வராது. வேண்டிக் கொள்வது என்னதுன்னு தெரியாது, இல்லாட்டி எண்ணம் தெரிஞ்சாலும் வேண்டிக்கிறவங்க எண்ணமும் வராது. அப்போ தான் ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். உங்களுடைய சரீரத்தையும் உங்களுடைய மனதையும் தாண்டி பிதாவின் சித்த என்னவோ அதை ஜெபிக்கிறார். கவனிங்க, 1 கொரிந்தியர் 14 சொல்லப்பட்டிருக்கு. 14:4 அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான், தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். சபையா வந்து கூடி வரும் பொழுது அந்நிய பாஷையில பேசாதீங்க, தீர்க்க தரிசனம் சொல்லுங்க, மற்ற வரங்களை பயன்படுத்துங்க. அப்படி அந்நிய பாஷை நீங்க பேசிட்டீங்கன்னா அதை இன்டர்பிரட் பண்ணிருங்கிறார். நான் சொன்னது விளங்குச்சுங்களா? இது வந்து சபைக்கு பேசுறாரு. இதை வச்சு பெர்சனல் லைஃப் கொண்டு வரக்கூடாது. பெர்சனல் லைஃப்ங்கிறது அந்நிய பாஷை பேசுகிற மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவார். இது வரம் ஆவியானவர் தமக்கு சித்தமானவனுக்கு பகிர்ந்து கொடுப்பார். நான் சொன்னது விளங்குச்சுங்களா? மினிஸ்ட்ரி கிஃப்ட் வேற, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்பதற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய பரிசுத்தாவின் அபிஷேகம் வேற. நான் சொன்னது புரியுதா? இந்த பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் இருக்கு இல்லையா? பொதுவாக காலகாலமாக எப்படி சொன்னாங்கன்னா, பக்தி விருத்தினா நீங்கள் அந்நிய பாஷையில் பேசுனீங்கன்னா உங்கள் ஆவி பலப்படும். ஆவி பலப்பட வேண்டிய அவசியமே கிடையாது தெரியுமா?
ஆவி எப்பவுமே பலப்பட்டு தான் இருக்கு. ஆவி சோர்ந்து போகவே போகாது. உங்கள் மனசு உங்கள் சரீரம் தான் சோர்ந்து போகும். ஆவி தேவனோடு இணைஞ்சிருக்கிறது. அது உற்சாகம் உள்ளதுதான். பக்தி விருத்தி அடைவான் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆவி பக்தி விருத்தி அடையின்னு சொல்லலை, அப்படிதான் போட்டிருக்குங்க. அந்நிய பாஷை பேசுறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாகின்ற அந்த பக்தி விருத்தி இருக்கு இல்லைங்களா? இந்த ஃபுல் வார்த்தை ஐக்கியோடோமியாங்கிற வார்த்தை, ஐக்கோ டோமியோங்கிற வார்த்தை பக்தி விருத்தி. ஐகோஸ் என்றால் வீடு. ரெண்டாவதுல எனி பில்டிங் what ever, இந்த ஹவுஸ் ஆஃப் காட், இந்த டேபர்னாக்கல், அந்த ஐகோஸ்ங்கிற வார்த்தை. டோமோ அதான் ஐக்கோடோமியாங்கிற வார்த்தை. டோமோ என்றால் a building or house. ஐக்கியோடோமி என்றால் வீடு கட்டுறதுன்னு அர்த்தம். விலைக்கு சொல்றேன். அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்குத்தானே வீடு கட்டுறான், வீடு கட்டுறான், தனக்குத்தானே வீடு கட்டுறான். உங்களுக்கு எது வீடு? ஆவி வீடா, சரீரம் வீடா, மனசு வீடா? சரீரம் தான் வீடு. உங்களுடைய சரீரமானது தேவனால் தங்கியும் தேவன் வாசம் பண்ணுகிற வீடுன்னு சொல்லுது. ஆவி வீடுன்னு சொல்லலை. ஆவிக்குள்ள தேவன் வாசமாக இருக்கிறார். ஆனால் வீடு என்ன? சரீரம் தான் வீடுன்னு வேதம் சொல்லுகிறது. அந்நிய பாஷை பேச பேச உங்களோட சரீரம் என்னன்னா ரெனியூ ஆகிட்டே இருக்கும், புதுப்பிக்கப்படும். உங்கள் சரீரத்தை நீங்கள் கட்டி எழுப்ப முடியும். சரீர பலவீன நேரத்தில் அந்நிய பாஷை பேசுறீங்கன்னா இந்த சரீர செல் இருக்கு பார்த்தீங்களா, சரீர செல் செத்துக்கிட்டே இருக்கும், புதிய செல் உருவாகும். சிலருக்கு புதிய செல்லே உருவாகிறதுனால தான் வயசாயிறாங்க. கவனிக்கிறீங்களா? சின்ன பிள்ளைகளுக்கு புதிய செல் சீக்கிரமாக உருவாகும். சிலருக்கு வயசாக ஆக புதிய செல் உருவாகாதனால பலவீனம் அடைகிறாங்க. நீங்கள் அந்நிய பாஷை பேச பேச உங்கள் பாடி ரெனியூ ஆகிட்டே இருக்கும். 80 வயசுலையும் கழுகுக்கு சமானமாக திரும்ப வாழ வயது போலாகும். அப்போ இதை வேணாம்னு சொல்லலாமா? நையா பைசா காசு கிடையாது, ஃபேர் அண்ட் லவ்லி கிடையாது, காஸ்மெட்டிக் கிடையாது, எதுவுமே கிடையாது. சரீரம் அப்படி ரெனியூ ஆகிட்டே இருக்கும். தெரிஞ்ச பாஷையில் ஜெபிக்கிறீங்கன்னா மனது அடி வெளியே போயிட்டு போயிட்டு வரும், கவலை வரும். கவலையை பேசுனீங்கன்னா மனது சோர்வடையும். அந்நிய பாஷையில் துவைக்கும் போதும் வண்டி ஓட்டும் போதும் அந்நிய பாஷை பேசிட்டே போங்க.